அனைவருக்கும் வணக்கம். பனைமரத்தின் பழத்தில் ஒரு கொட்டை பழம், ரெண்டு கொட்டை பழம், மூணு கொட்டை பழம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து பழங்களுமே மூணு கொட்டை பழங்கள் தான். ஒரு கொட்டை, ரெண்டு கொட்டை பழங்கள் வந்து தனித்தனியாக உருவாவதில்லை. வாங்க, அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த பழத்தை பாருங்கள். இது வந்து ஒரு மூணு கொட்டை பழம். இதில் மூணு கொட்டையுமே நன்கு வளர்ச்சி அடைந்து முற்றி இருக்குது. அதனால் இது வந்து மூணு கொட்டையுமே நல்லா இருக்குது. இந்த பழத்தை நாம் இரண்டு கொட்டை பழம் அப்படின்னு சொல்கிறோம். நல்லா பாருங்கள், இரண்டு கொட்டைகள் மட்டும் நல்லா முற்றி வளர்ச்சி அடைந்து இருக்குது. மூன்றாவதாக உள்ள கொட்டை வந்து வளர்ச்சி அடையாமல் பொக்கு கொட்டையாக இருக்குது. நல்லா பாருங்கள். ஆனால் இதுவும் ஒரு மூன்று கொட்டை பழம் தான். நல்லா பாருங்கள், ரெண்டு கொட்டை நல்லா இருக்குது, ஒரு கொட்டை வந்து பொக்கு கொட்டையாக இருக்குது. இந்த பழத்தை ஒரு கொட்டை பழம்னு சொல்கிறோம். ஆனால் இதுக்குள்ளேயும் பாருங்கள், ரெண்டு கொட்டை வந்து வளர்ச்சி அடையாமல் பொக்கு கொட்டையாக இருக்குது. ஸோ பனைமரத்தின் அனைத்து பழங்களுமே மூன்று கொட்டை பழங்கள் தான். நன்றி, வணக்கம்.